பெருமைக்குன்னா ஒரு கெத்துக்குன்னா வந்து சென்னையிலே ஒரு பெரிய ஸ்டட் புல்லு எங்ககிட்ட தான் இருக்குது. பைரவா வந்து எங்கள் ஃபார்மோட ஹீரோ. இந்த மாடுங்களை வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம ஒரு பெட்டு மாதிரி ட்ரீட் பண்ணோம்னா நம்ம கிட்ட ரொம்ப சாதுவாகவும் இருக்கும். இது ஏன் ஒரு ஸ்டார் கவுனா வந்து ஒரு மிஷின் மாதிரி இது பால் கறக்கும். சிட்டியில் வந்து முதல் க்ரீன் லேண்டு அப்படின்றது வந்து Poovai dairy and integrated farm தான். சரி, கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே ஒரு 120 130 வருஷமாக வந்து தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம். நம்ம சென்னை மக்களுக்கு வந்து ஒரிஜினல் கொடி ஆடோட மீட்டை வந்து சப்ளை பண்ணணும் அப்படின்றது தான் எங்கள் மோட்டோ. oor naattan நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து Jeshurun. இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை பூந்தமல்லி பைபாஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ஃபார்ம் பேர் வந்து Poovai dairy and integrated farms. இதுதாங்க என்னோட ஃபார்மு. இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 ஏக்கரு. இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நீங்கள் வரும்போது மதுரவாயிலேருந்து வருவீங்க நீங்கள் ஸ்ட்ரைட்டாக. அதில் வந்து கரெக்டாக பழைய பைபாஸ் ரோட் எக்ஸாக்ட் உங்களுக்கு லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்சன் லிஃப்ட்ஸ் கம்பெனியோட பக்கத்து ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ஃபார்மு. ஸோ அந்த 4 ஏக்கரில் வந்து 3 ஏக்கர் வந்து நாங்கள் A2 dairy farm வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். 1 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழைத்தோப்பு வச்சுருக்கோம். வாங்க ஃபார்முக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து எங்கள் பூர்வீக ப்ராப்பர்ட்டி. கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே ஒரு 120 130 வருஷமாக வந்து தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம். தாத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். கம்ப்ளீட்டாக அவர்கிட்டேருந்து நாங்கள் ஐடியா வாங்கி தான் இந்த ஃபார்மை வந்து நாங்கள் நடத்துகிறோம். பொட்டல் காடாக இருந்தது. So out of our interest வந்து நாங்கள் இதை வந்து ஒரு ஃபார்மாக டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு A2 milk பண்ணையை வந்து அமைச்சிருக்கோம். இது பேர் வந்து காலா. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு வந்து 7 மாதம் தான் ஆகுது. நம்ம ஊரில் எப்படி வந்து கன்னி சிப்பிப்பாறை மாதிரியோ அதே மாதிரி வந்து கர்நாடகாவில் வந்து முதவுல் ஹவுண்ட் அப்படின்வாங்க. இது ரீசெண்டாக வந்து இந்த ப்ரீடை வந்து இந்தியன் ஆர்மியில் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த ஃபார்முக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து கார்டிங் பர்பஸ்க்கு வந்து இந்த நாய் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இவர் வந்து என்னோட கசின் மேத்யூ. ஸோ நானும் இவரும் தான் வந்து சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
oor naattan நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மேத்யூ. என்னோடய ஃபுல் டைம் பிஸ்னஸ் வந்து fashion photography and wedding photography ஃபீல்டில் இருக்கேன். ஸோ இந்த மாட்டு பண்ணையில் வந்து மற்ற கால்நடைகள், ஆடு, கோழி, வாத்து, இந்த மாதிரி மற்ற கால்நடைகளையும் வளர்க்கணும் அப்படின்றத ஒரு இது எங்களுக்கு.
கோழின்னும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து 70லேருந்து 75 சிறுவடை மற்றும் இடவெட்டு கோழிகள் இங்கே இருக்குது. ஏன்னா கோழி பண்ணை அப்படின்னும் போது அடைச்சி வச்சு கோழியை வந்து நம்ம வளர்க்குறோன்னும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஷெட்டு தேவை. நைட்டு வந்து இருக்கிறதுக்கும் ப்ளஸ் வந்து முட்டை விடுறதுக்கும் மட்டும்தான் எங்களுக்கு ஷெட்டுன்னும் போது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஷெட்டை வந்து நம்ம அமைச்சிக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், எந்தவித ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து நம்ம வந்து கோழி இதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன கூண்டு, மேக்ஸிமம் வந்து ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் அந்த ரேஞ்சிலே வந்து செட் பண்ண கூண்டுகள். காலையில் மேய்ச்சலுக்கு போச்சுன்னா அதோட ஈவினிங் வரும்போது தான் நாங்கள் வந்து இந்த ஷெட்டில் அடைப்போம். 4 கோழி ஒரு சேவலோட தான் ஆரம்பித்தோம். எல்லாமே இந்த ஃபார்ம்லேருந்து வர்றது எல்லாமே நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பிளான்னால வந்து இன்குபேட்டர்லாம் எதுவுமே வைக்கல. நேச்சுரல் ப்ராசஸில் வந்து முட்டையை கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்து அவையும் வச்சு தான் வந்து குஞ்சுகளை நாங்கள் எடுக்கிறோம். அது இல்லாமல் வந்து ஆடுகள் இருக்குது. ஆடுகள்னு பார்க்கும்போது வந்து நாட்டு ஆடு, கொடியாடு வந்து நாங்கள் தூய கொடியாடு வந்து திருநெல்வேலியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 15 அடிக்கு ஒரு 5 அடி ஆட்டுக்காக நாங்கள் அமைச்ச ஷெட்டு. பேசிக்காக வந்து ஒரு ஸ்டார்ட் அப்புன்னும் போது வந்து எல்லாமே ரொம்ப சீப்பாக பண்ணணும். ஸோ நான் வந்து கம்ப்ளீட்டாக இந்த ஆட்டு ஷெட்டுக்குன்னு வந்து ஸ்பெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா மேன் பவர் காஸ்ட் எல்லாமே சேர்த்து ஒரு 12,000 ரூபாய் தான் ஆச்சு. தூத்துக்குடி எட்டயபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரிஜினல் கொடி ஆடு இது. ஸோ இந்த ஆடு பார்த்தீங்கன்னா வந்து 2.5 மாதம் குட்டி தான் இங்கே வந்து போட்டது. இது என்னன்னா நாட்டு வகை ப்ளஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வெள்ளாட்டு வகையில் ஹைட்டும் வெயிட்டும் சீக்கிரமாக கெயின் ஆகிற ஒரே ப்ரீடு வந்து கொடியாடு தான். இது எல்லாமே வந்து இன்னும் ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் வந்து சினை பருவத்துக்கு வந்துடும். ஸோ ப்ரீடிங்க்கும் நாங்கள் வந்து ப்ரீடிங்க்கு இங்கே ஒரு ஆடு வச்சுருக்கோம், கடை ஆடு வச்சுருக்கோம். அதுவும் ஒரிஜினல் கொடி ஆடு தான். இதை வந்து நாங்கள் வாங்கும் போது வந்து அங்கேயே வந்து 22,000க்கு வந்து வாங்கி இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணோம். ஸோ இங்கேயே வந்து ப்ரீட் பண்ணி நம்ம சென்னை மக்களுக்கு வந்து ஒரிஜினல் கொடி ஆடோட மீட்டை வந்து சப்ளை பண்ணணும் அப்படின்றது தான் எங்கள் மோட்டோ. இதுதாங்க நம்ம மாடோட ஷெட்டு. இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா வந்து தென்னங்கீத்தில் தான் முக்கியமாக போட்டிருப்போம். ஃபார்மிங் அப்படின்னும் போது வந்து முக்கியமாக வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் வந்து நிறைய செலவு வைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எவ்வளோ நீங்கள் காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட்டை வந்து நீங்கள் சீக்கிரமாக அட்டைன் பண்ண முடியும். ஆனால் இந்த கீத்து வந்து கிட்டத்தட்ட நல்லா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வந்து தாராளமாக தாங்கும், கரெக்டாக நம்ம மேனேஜ் பண்ணால். இங்கே கீழே மட்டும் வந்து நாங்கள் வந்து ஒரு 2 அடிக்கு வந்து நாங்கள் வந்து லேண்டை ரைஸ் பண்ணி வந்து கான்க்ரீட் போட்டு பண்ணோம். ஏன்னா வந்து மழை சீசனில் தண்ணி வரும்போது வந்து மாடுகளுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்ற ஒரு ரீசனுக்காக நாங்கள் பண்ணோம். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து 30 அடிக்கு 20 அடி ஷெட்டு. கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்து ஒரு 10லேருந்து 12 மாடு கட்டலாம். காலையில் வந்து 6:30 மணிக்கு வந்து பால் கறப்பாங்க.
ஸோ நாங்கள் பால் கறந்து முடித்த பிறகு வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லா மாடு மற்றும் கன்றுக்குட்டி எல்லாத்தையும் நாங்கள் வந்து வெளியே வந்து ஒரு 1 ஏக்கர் ஃப்ரீ கிரேசிங்க்கு வந்து லேண்ட் வச்சுருக்கோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்து மாடையும் கன்றுக்குட்டியும் விட்டுருவோம். அதோட ஒரு 3 மணி 4 மணிக்கு தான் நாங்கள் திருப்பியும் மாடை எடுத்துகிட்டு வந்து திருப்பியும் ஷெட்டில் கட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஆடு மற்றும் மாடுகள் கட்டுற கிரேஸ் லேண்டு. வாங்க போய் பார்க்கலாம். முதல்ல இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நாங்கள் கரெக்டாக 2 மாடு வாங்கினோம். ஒன்று வந்து ஒரு கிர்ரு வாங்கினோம், ஒரு kangrej வாங்கினோம். ஸோ வந்து இது வந்து கிர்ருலே வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கிர். இது வந்து இப்போ வந்து தேர்ட் லாக்டேஷனு செனையாக இருக்குது. 9 மாதம் செனை. இது வந்து எங்கள் ஃபார்மில் one of the high yielding மாடு. கிட்டத்தட்ட வந்து 12-13 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு தரும். கிர்ரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொங்கு டிஸ்ட்ரிக்ட்டு, அதே மாதிரி வந்து இந்த ஹோசூர் அந்த மாதிரி பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கிளைமேட்டுக்கு வந்து கிர் மாடுகள் நல்லா இருக்குது. விழுப்புரம் டு சென்னை அந்த மாதிரி ஏரியா அந்த மாதிரி கிளைமேட்டுக்கு வந்து kangrej மாடுகள், ஏன்னா வந்து உஷ்ணம் ஜாஸ்தி, கிளைமேட்டில் வந்து வெயில் ஜாஸ்தி நம்மளுக்கு. அதனால் நம்ம கிளைமேட்டுக்கு வந்து kangrej மாடுகள் வந்து நல்லா செட் ஆகுச்சு. காங்கிரேஜ்லேயே இது வந்து ஒரு பெரிய சைஸ் kangrej. இது வந்து இப்போ கறவையில் இருக்குது. கண்ணு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகுது. ஒரு நாளைக்கு வந்து 10லேருந்து 12 லிட்டர், காலையில் ஒரு 6 லிட்டர், ஈவினிங் வந்து ஒரு 5 லிட்டர், 11 லிட்டர் பால் வந்து இது தருது. ஸோ kangrej வந்து நாங்கள் ஒரு ஒரு மாடாக வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். ஸோ முதல் ஒரு மாடு வச்சு எங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கொடுக்க ஆரம்பித்தோம். பால் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்ட பிறகு வந்து ஒரு ஒரு மாடாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 kangrej மாடும் ஒரு கிர் மாடு வச்சுருக்கோம். இவ பேர் பார்த்தீங்கன்னா வந்து நவோமி, எங்கள் ஃபார்மோட ஒரு ஸ்டார் கவ். இது ஏன் ஒரு ஸ்டார் கவ்னா வந்து ஒரு மிஷின் மாதிரி இது பால் கறக்கும். ரொம்ப அக்யூரேட்டாக கறக்கும். அதாவது வந்து 10 லிட்டரு வந்து ஒரு நாளைக்கு கறக்கும். காலையில் 5 லிட்டர், ஈவினிங் 5 லிட்டர்னா வந்து இது வந்து 3 மாதத்துக்கும் மேலே வந்து காலையில் 5, ஈவினிங் 5 அந்த மாதிரி வந்து எக்ஸாக்டாக மிஷின் மாதிரி வந்து ஒரு அமைப்பான ஒரு மாடு எங்கள் ஃபார்முக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஓல்டு லைனேஜ் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கொம்பு வந்து நல்லா ரொம்ப பெருசாக இருக்கும். மாடும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக தான் இருக்கும். ஆனால் பாலுன்னும் போது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி kangrej அப்படின்னும் போது வந்து நாங்கள் வந்து சென ஊசி வந்து டாக்டர் மூலமாக போடுறதில்ல. எங்கள் மாடுகளுக்கு வந்து நாங்களே வந்து ஒரு ஸ்டட் புல் ஒன்று வச்சுருக்கோம்.
இவனுக்கு கரெக்டாக வந்து 5 வயசு ஆகுது. இந்த ஃபார்மோட ஸ்டட் புல் இவன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் ஃபார்ம்ஸில் வந்து மிஸ்டர் சத்யா தான் எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. பெருமைக்குன்னா ஒரு கெத்துக்குன்னா வந்து சென்னையிலே ஒரு பெரிய ஸ்டட் புல்லு எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்ற ஒரே ரிக்குவயர்மெண்ட் தான் அவர் வச்சோம். இது வந்து அவர் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பைரவாக்கு பார்த்தீங்கன்னா டபுள் நெக்கு, அதே மாதிரி வந்து ஹம்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வந்து பைரவா வந்து எங்கள் ஃபார்மோட ஹீரோ. ப்ரீடிங்க்கு வந்து நாங்கள் வந்து வெளியேருந்து வர ஃபார்மர்ஸ்க்கும் வந்து நாங்கள் ப்ரீடிங்க்கு வந்து பைரவாவை கொடுக்குறோம். அவங்க ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாடை மேட் பண்ணுறதுக்கு வந்து 500 ருபீஸ் நாங்கள் வாங்குகிறோம். ஸோ இதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கன்றுகள்லாம் வந்து இங்கே பிறந்த கன்றுகள். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 மாதம் 11 மாதம் ஆகுது இந்த கன்றுகளுக்கெல்லாம். எல்லாமே பால் மறந்த கன்றுகள். இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னும் ஒரு 2 வருஷம் அப்படி வந்து இங்கே வச்சு மெயின்டைன் பண்ணால் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதுவே வந்து இங்கே பால் மாடாக வந்து நிற்கும். இந்த கன்றுக்குட்டி பேர் வந்து பார்த்தீங்கன்னா லூனா. இது வந்து இங்கே தான் வந்து பிறந்தது லூனா. இதோட அம்மா வந்து எக்ஸலண்ட் மில்கர். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 12 லிட்டர் தரும். இதோட லைனேஜும் வந்து ஒரு நல்ல லைனேஜ். உங்களுக்கு வந்து கண்ணுக்குட்டியோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும். கழுத்து தூக்குற விதத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குதிரை மாதிரி இருக்கும். அடுத்த யூஸ் இந்த கிட்டிலன்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக. எங்களுக்கு இங்கேயே இருக்கிற எங்களோட மாட்டுகளுக்கு வந்து எங்களோட காலை வந்து டேரெக்டாக ஃப்ரீ கிரேசிங் அப்போ வந்து மேட் பண்ணிடும். ஆனால் வெளியேருந்து ஃபார்மர்ஸ் எடுத்துகிட்டு வராங்களா, அவங்களோட kangrej அவங்களோட மாடுகள் வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து இங்கே உள்ளே வரும்போது புது இடம்ன்றதுனால செட் ஆகாது. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த கிட்டியில் வந்து அவங்க மாடை கட்டிட்டாங்கன்னா நாங்கள் எங்களோட ஸ்டட் புல் பைரவாவை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்டால் வந்து ஒரு 5-10 மினிட்ஸில் மேட் ஆகும். ஸோ வந்து medical purpose as well as mating பர்பஸ்க்கு தான் இந்த கிட்டியை மெயினாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா 3 வகையான தீவனம் தரணும். ஒன்று வந்து பச்சை புல் தரணும், ரெண்டாவது வந்து கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு தரணும், மூணாவது வந்து வைக்கோல் தரணும். நீங்கள் வந்து பச்சை புல் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா என் பின்னாடியே வந்து சூப்பர் நேப்பியர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கருக்கு வந்து நாங்கள் சூப்பர் நேப்பியர் பிளான் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக வந்து அது இங்கே விளையிறது தான். ஸோ இந்த சூப்பர் நேப்பியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் என்னோட ஹைட்டாக இருக்கும். ஒரு 6 அடி 6.25 அடி இருக்கும். இது இன்னும் ஒரு 10 நாள் நான் விட்டேன்னா இன்னும் 8 அடி வளர்ந்துரும்.
ஸோ இது ஒரு ஸ்டோரேஜ் ரூம். இங்கே தான் வந்து சாப் கட்டிங் ஒர்க்லாம் நடக்குது இங்கே.
ஸோ இது வந்து ஒரு 3 HP 3 face கரண்ட்டில் ரன் ஆகிற ஒரு சாஃப் கட்டர் இது. ஸோ சூப்பர் நேப்பியர் புல் வந்து இதில் இன்சர்ட் பண்ணி ஸோ வர இதை வந்து மாட்டுக்கு தீவனமாக கொடுக்குறோம். ஸோ டெய்லி ஒன்ஸ் மாட்டுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி சர்வ் பண்ணிடுறது, டப்பில் போட்டு சர்வ் பண்ணிடுறது.
ஸோ ஷாஃப் கட்டர் வச்சிங்கன்னா தண்டுலேருந்து எல்லாமே சின்ன சின்ன பீஸாக வந்து அதை கட் பண்ணுறதுனால மாடு வந்து எதுவுமே கழிக்காமல் வந்து 100% வந்து கம்ப்ளீட்டாக வந்து சாப்பிட்ருது. ஸோ சூப்பர் நேப்பியர் வந்து மாடுகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70% ஆஃப் மாடுங்களோட ஃபுட்டு வந்து சூப்பர் நேப்பியர்லேருந்து தான் போகுது. மீதி 20% தான் வந்து நம்ம வைக்கோலும் கான்சன்ட்ரேட்டட் ஃபீடை வச்சு மேனேஜ் பண்ணணும். சூப்பர் நேப்பியர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மாடுகளுக்கு வந்து 3 முறை வந்து ஒரு நாளைக்கு போடுவோம். காலையில் ஒரு வாட்டி போடுவோம், மத்தியானம் ஒரு வாட்டி போடுவோம், ஈவினிங் ஒரு வாட்டி போடுவோம். அதே மாதிரி கான்சன்ட்ரேட்டட் ஃபீடு வந்து 2 வாட்டி போடுவோம். பால் கறக்கிற போது வந்து கரெக்டாக கான்சன்ட்ரேட்டட் ஃபீடை வந்து நாங்கள் வச்சிருவோம். காலையில் பால் கறக்கும் போது, ஈவினிங் பால் கறக்கும் போது. நைட்டு வந்து மாடுகளுக்கு வந்து அதுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நாங்கள் வைக்கோலை வந்து நாங்கள் மாடுகளுக்கு வந்து கொடுப்போம்.
மாடுகளுக்கு தேவையான விஷயங்கள் பில்லாக இருக்கட்டும், இல்லை வைக்கோலாக இருக்கட்டும், என்னென்ன நீட்ஸ் தேவை, மாடு நல்லா இருக்குதா, சிக்காக இருக்குதா, இல்லை வேறு என்ன புதுசாக தேவை, ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அண்டர் கண்ட்ரோலில் நான் வச்சுருப்பேன் நான். ஸோ எனக்கு என்னென்ன ஃபார்முக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்குது அப்படின்னும் போது அதை நான் ஜெஷூரனுக்கு அப்டேட் பண்ணால், ஸோ மற்றதெல்லாம் வந்து அவர் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் சைடில் அவர் பார்த்து ஃப்ரண்ட் எண்ட் பண்ணிடுவார் ஃபுல்லாகவே.
நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா சிட்டியில் வந்து முதல் க்ரீன் லேண்டு அப்படின்றது வந்து Poovai dairy and integrated farm தான். ஸோ இங்கே வந்து நீங்கள் சிட்டிக்குள்ளேயே வந்து நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து எனி டைம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஈஸியாக வந்து பார்க்கலாம்.
ஸோ இதுதான் வந்து எங்களோட ஸ்டோரேஜ் ரூம். ஸோ இதுதான் வந்து 300 litres deep freezer, milk stock பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். இதுதான் வந்து ஹாஃப் லிட்டர் பேக் நம்ம பேக் பண்ணுறது. ஸோ இங்கேயே இதை பேக் பண்ணி சிட்டி லைனுக்கு சப்ளை பண்ணுறோம்.
ஹாஃப் அ லிட்டர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபார்ம்லேருந்து வர மில்க் வந்து 50 ருபீஸ். உங்களோட ஹவுஸ் டெலிவரி வந்து அது வந்து ஃப்ரீ தான் டெய்லி பேசிஸில். அதே மாதிரி வந்து 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா வந்து 95 ருபீஸ்க்கு நாங்கள் வந்து A2 milk வந்து பியூர் A2 milk நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு 65 to 70 ஃபேமிலிஸ்க்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். பூந்தமல்லி டு சென்ட்ரலில் இன்பிட்வீன் வர எல்லா ஏரியாவையும் கவர் பண்ணுறோம். நார்த் மெட்ராஸ் இந்த சைடு. இன்னொரு லைன் வந்து பூந்தமல்லி டுவர்ட்ஸ் போரூர், டுவர்ட்ஸ் வளசரவாக்கம் வரைக்கும் அண்ட் கோவூர். ஸோ இந்த லைன், இந்த ரெண்டு லைனுக்கு வந்து இப்போதைக்கு பால் சப்ளை ஆகிட்டு இருக்குது.
ஃபார்மிங் பிஸ்னஸ் அப்படின்னும் போது எடுத்த உடனே வந்து ஒரு ப்ராஃபிட்டை வந்து ஃபெச் பண்ணுற மாதிரி இமீடியட்டாக இன்கம் வரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஆனால் வந்து நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஸோ 1 இயரில் வந்து நீங்கள் விஷயங்களும் கற்றுக்கலாம், அஸ் வெல் அஸ் வந்து நீங்கள் வந்து உங்களை பிராண்டையும் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஸோ ஒரு 1 இயருக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட்டுன்றதை வந்து இந்த பிஸ்னஸில் பார்க்க முடியும்.